Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, மனதில் ஒருவரை நினைத்து கொண்டு அவருடன் சேர்ந்து வாழ்ந்துவிட முடியுமா முடியாதா என்று நீயே பலவித குழப்பங்களில் இருக்கின்றாய். உன் அப்பா நான் உனக்கான தெளிவான பதிலை கூறவே உன்னை தேடி நானே வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. மனதில் ஒருவரை சுமந்து கொண்டு நீ படும் வலிகள் எனக்கு புரியாமல் இல்லை. அனைவரின் முன்னிலையிலும் எங்களுடைய காதல் ஜெயிக்குமா, எங்களுடைய அன்பு ஜெயிக்குமா, நான் அவர் மீது கொண்டுள்ள அன்பும் அவர் என் மீது கொண்டுள்ள அன்பும் வாழ்க்கை முழுவதும் நீடிக்குமா என்று பல குழப்பங்கள் உனக்குள் இருக்கின்றது. நீ எவ்வளவு உறுதியாக இருந்தாலும் சில சமயத்தில் உன்னுடைய உறுதி சற்று தளர்ந்து விடுகின்றது. அவர் இல்லாமல் என்னால் வாழ்க்கையை வாழ முடியாது. எங்களுடைய வாழ்க்கை பயணம் நெடுந்தூர பயணமாக இருக்க வேண்டும், வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டும் என்று நினைக்கின்றாய். தங்கமே, உன் அப்பா நான் உனக்காக சொல்கின்றேன். நிச்சயம் நீ விரும்பும் நபருடன் வாழ்க்கை முழுவதும் ஒன்றாக பயணம் செய்வாய். உங்களுக்குள்ளே பிரச்சனைகள் வந்தாலும் பிரிவு ஏற்பட நேர்ந்தாலும் உன் அப்பா நான் உங்களை பிரிய விட மாட்டேன். நீங்கள் இருவரும் கடவுளால் இணைக்கப்பட்டவர். நிச்சயமாக உங்கள் இருவருடைய அன்பும் உன்னதமானது, புனிதமானது, பரிசுத்தமானது. இந்த அன்பு ஒரு நாளும் தோற்காது. பூவை தொட்டு உள் வந்தாயல்லவா, பூ போல உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயம் மலராகும். நீ கவலைப்படாமல் இரு. மலர்ந்து நிற்கும் உன்னுடைய வாழ்க்கை, சந்தோஷமாக இருப்பாய். கவலைகளையும் கஷ்டங்களையும் தூக்கி தூர எறிந்துவிடு. உனக்கு என்ன வேணும், உனக்கு எது கொடுத்தால் சந்தோஷம் என்பது உன் அப்பா எனக்கு தெரியாதா? உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வது என்னுடைய கடமை. நிச்சயம் உன்னை கஷ்டப்படுத்த நான் விடமாட்டேன். உன்னை கலங்கவும் நான் விடமாட்டேன். நீ கவலைப்படாமல் இரு. நீ நேசிக்கும் நபரோடு, உன் மனம் விரும்பும் நபரோடு, நீ வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று நினைக்கும் நபரோடு உன்னுடைய வரனாக, வாழ்க்கை துணையாக அவரே வருவார். நீ வாழ்க்கை முழுவதும் அவருடன் இணைந்து ஒன்றாக சந்தோஷமாக பயணம் செய்வாய். உங்களுடைய காதல் நிச்சயம் இஜென்மத்தில் ஜெயிக்கும். உனக்காகவே படைக்கப்பட்டவர் அவர். வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் உங்கள் இருவருடைய அன்பும் ஒரு நிலையிலும் குறைந்ததில்லை. உனக்கு அவர் மீது எத்தனையோ சண்டைகள் வந்தாலும் மனக்கசப்பு இருந்தாலும் 1% கூட அவர் மீது உனக்கு வெறுப்பு வந்ததில்லை. கோபம் வருமே தவிர்த்து வெறுப்பு வந்ததில்லை. அந்த அளவிற்கு நீ அவரை உண்மையாக நேசிக்கின்றாய். அப்படி இருக்கையில் உங்களுடைய அன்பு நிச்சயமாக தோற்று போகாது.
ஜெயிப்பீர்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்து காட்டுவீர்கள். அதற்கு உறுதுணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.